ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். அதாவது எப்படி மற்ற உயிர் என்னுடைய பிம்பமாக இருக்கக்கூடும், அதே சமயம் மற்ற உயிருக்கு நான் எப்படி பிம்பமாக இருக்க முடியும்? இது ஒரு கேள்வி. இப்போ நான் பார்க்குறேன், வெளியே வந்து வெட்ட வெளியை பார்க்குறேன். வெட்ட வெளியில் ஒரு சூரியன் இருக்கிறான். அப்போ அது வெளியில். எனக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மான்றதே ஒரு வெட்ட வெளி தான். அப்போ அதுக்குள்ளே ஒரு ஜோதி இருக்குன்னு சொல்லப்படுது. நான் இது வரைக்கும் உண்மையிலேயே நான் பார்த்தது கிடையாது. அப்போ அப்போனா வெளியே ஒரு சூரியனா இருக்கா? அப்போ உள்ளேயும் ஒரு சூரியன் இருக்குமா? அப்போ மொத்தமாக ரெண்டு சூரியன் இருக்கா? அப்போ வெளியே நான் ஒரு சந்திரனை பார்க்குறேன்னா, அதே மாதிரி உள்ளே ஒரு சந்திரன் இருக்கா? இப்படி எப்படி அது வந்து வெளியே இருக்கிறது உள்ளே ரிஃப்ளெக்ட் ஆகுது, இங்கே உள்ளே இருக்கிறது வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகுது? இந்த இகம் பரம் அப்படின்னு ரெண்டு விஷயம் பேசுகிறோம் இல்லையா, இது எப்படியா சாத்தியமாகுது? அதாவது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் பார்க்குற காக்கா குருவி இதெல்லாம் பார்க்குறேன், அது ஒரு உயிரினம், நான் ஒரு உயிரினம். நான் மனுஷன், அதாவது ஒரு ஆறு அறிவு படைச்சவன். அது வந்து அதுக்குரிய குறைஞ்ச சென்ஸ் தான். அதோடைய அதோடைய படைப்பை பொறுத்து அது ஒன்றுலேருந்து அஞ்சு சென்ஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு சென்ஸ்க்குள்ளே வரும். எப்படி நாங்கள் ரெண்டு பேரும், அது ஒரு உயிர், நானும் ஒரு உயிர், அவ்வளவுதான். ஒரு உயிர், அது ஒரு உயிர், நான் ஒரு உயிர். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி அதை, அதாவது உன்னுடைய கார்பன் காப்பி அது, அதோடைய கார்பன் காப்பி நீயே, எப்படி அப்படின்னு நம்ம எப்படியா ஒரு ரிஃப்ளெக்ஷனாக ஒரு பிம்பமாக நம்ம எப்படியா அதை வந்து கன்க்ளூட் பண்ண முடியும்? How is it possible?
ஒரு அன்பர் வந்து ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏன் நீங்கள் வந்து எனக்குள்ள ஒரு சூரியனு, வெளியில் ஒரு சூரியனு, எனக்குள்ள ஒரு சந்திரனு, வெளியே ஒரு சந்திரனு, அப்புறம் ஐந்தறிவு ஜீவராசிகளாக இருக்குது, ரெண்டறிவு ஜீவராசிகளாக இருக்குது, மூன்றறிவு ஜீவராசிகளாக இருக்குது, நான் ஆறறிவு ஜீவராசிகளாக இருக்கிறேன், அது நானும் அதுவும் வந்து எப்படி ஒன்றாயிடும் எப்படி இது ஒரு விஷயமும் அந்த விஷயமும் ஒன்றா இருக்குது அப்படின்ற அழகான கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் நம்மளுடைய சித்தர் பாடல்கள்லையும் வள்ளல் பெருமானும் அருமையாக வந்து சொல்லியிருக்காங்க. சிவவாக்கியருடைய பாடலில் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். எனக்குள் நீ, உனக்குள் நான் இருப்பது எங்கனே அப்படின்றத மிக தெளிவாக வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது நான் வந்து இப்போ இந்த பிரபஞ்சம்ன்று சொல்லக்கூடிய ஒன்றில் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அதே மாதிரி நான் எனக்குள்ள வந்து தியானத்தில் சென்று பார்க்கும் பொழுது, உள்முகமாக திரும்பி பார்க்கும் பொழுது இந்த முழு பிரபஞ்சமும் அங்கே இருக்கின்றதே, இது எப்படி? அதை ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். அதே மாதிரி வள்ளல் பெருமான் என்ன கேட்கிறாருன்னா, எம்முள் உயிர் உயிருள் யாம் என்று உயிர் நலம் பகிர்ந்ததாம் அருட்பெருஞ்சோதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது எனக்குள்ள உயிர் இருக்கு, நான் உயிருக்குள்ள நான் இருக்கேன் அப்படின்றத விளக்கி சொல்லியதான் அருட்பெருஞ்சோதி அப்படின்றார். அதாவது அப்போ உயிர் என்பது வள்ளல் பெருமான் எதை வந்து கோடிட்டு காட்டுறாருன்னா இந்த பிரபஞ்சத்தை தான். ஸோ இந்த பிரபஞ்சம் என்ற ஒன்றில் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், இந்த பிரபஞ்சம் எனக்குள்ள இருக்குது, இந்த ரெண்டுத்துல எது உண்மை? அந்த அன்பர் கேட்ட மாதிரி எனக்குள்ள ஒரு சூரியனும் வெளியில ஒரு சூரியனும் இருக்கா, இது எப்படி வந்து சாத்தியமாகும் அப்படின்னு கேட்பவர்களுக்கு அழகான விடையை வந்து இறைவன் அளித்தார். அதாவது முதல்ல அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. சரியா? இப்போ பிண்டத்தில் இருப்பது உண்மையா அண்டத்தில் இருப்பது உண்மையான்றது தான் அவங்களுடைய கொஸ்டின். ஓகேவா? இப்போ நம்முடைய அந்த கிருஷ்ணருடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா, குழந்தையாக இருக்கின்ற கிருஷ்ணனை வந்து உரல்ல கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ யசோதா வந்து என்ன பண்ணுவா, அந்த வாயில் மண்ணு தின்னுட்டான் அப்படின்ட்டு வாயை தர அப்படின்னு கிருஷ்ணனை வந்து சொல்கிறாங்க. அப்படி வாயை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்க்குள்ள அண்ட சராசரங்களையும் தெரியறத பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த கதைகள் எழுதுனதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய்யல்ல, சரிங்களா? கதை வேணால் பொய்யா இருக்கலாம், அதில் இருக்கின்ற அனுபவம் வந்து உண்மையான அனுபவம். அதாவது முதல் முதல்ல நமக்கு வந்து தியானம் செய்ய பழகிட்டு இருந்த அந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்போது வந்து இந்த உண்மையான நிகழ்ச்சி நடக்குது. நான் வந்து எங்கள் வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து தலையாட்டி சித்தர் வந்து சூட்சம ரூபமாக வந்து என் முன்னாடி நிற்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கையை வந்து இப்படி காட்டி, நீ வந்து இப்படி வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, வெளி முகத்தை பார்த்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ உன்னை நோக்கி இப்படி திரும்பு அப்படின்றத செய்கை மூலயமா நமக்கு வந்து காட்டினார். சரியா? அப்போ செய்கை மூலியமாக காட்டும் பொழுது அதை நான் புரிந்து கொண்டு வெளிமுகத்திலிருந்து என்னை நோக்கி நான் வந்து திரும்புகிறேன். திரும்பும் பொழுது தான் அந்த ஆச்சரியத்தக்க அனுபவம் வந்து எனக்குள்ள நிகழுது. ஆச்சரியப்படத்தக்க நிகழ்வானது வந்து நிகழுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு உள்முகமாக இந்த புருவமதியிலேருந்து உள்ளே பார்க்கும் பொழுது அண்ட சராசரங்களும் எனக்குள்ள சுற்றிக்கிட்டுறத நான் பார்த்தேன். இது வந்து சத்தியமான உண்மை. இந்த அண்ட சராசரங்களும் எனக்குள்ள வந்து சுற்றி கொண்டிருப்பதை என்னால் உணர முடிந்தது, பார்க்க முடிந்தது. சரிங்களா? அப்போது நமக்குள்ளதான் வந்து இந்த அண்ட சராசரங்கள் இருக்குது அப்படின்றத அப்போதான் எனக்கு வந்து புரிந்தது. அப்போது கிருஷ்ணர் வாயை திறந்து காட்டிய போது தெரிந்த நிகழ்வு வந்து உண்மைதான் என்பது அப்பொழுது தான் புரிந்தது. அப்போ தான் இந்த அன்பர் கேட்ட கேள்வியை அப்போ நான் வந்து எனக்குள்ளே கேட்டுக்கிட்டேன். அப்போ நமக்குள்ளே பார்க்குற அந்த அண்ட சராசரங்கள் எனக்குள் பார்க்கின்ற அந்த அண்ட சராசரம் உண்மையா, இல்லை வெளியில் பார்க்கின்ற இந்த பிரபஞ்சம் என்று சொல்லுகின்றார்களே இது உண்மையான்ற கேள்வி அப்போ தான் உருவாச்சு. அப்போ தான் வந்து இந்த சிவவாக்கியருடைய பாடலும் எனக்கு அந்த அந்த வரிகள் என் கண்களுக்கு அப்போ வந்து படிக்கும்போது தெரியுது. அதே மாதிரி வள்ளல் பெருமான் சொன்ன அந்த வார்த்தைகளும் எனக்கு வந்து அதை படிக்கும்போது புரியுது. சரிங்களா? அப்போது வெளியில் பார்ப்பது உண்மையா, உள்ளே பார்ப்பது உண்மையா? இதுதான் வந்து எக்ஸாக்ட் கேள்வி. அப்போ வெளியிலே பார்ப்பது உண்மை அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கின்ற இந்த பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த உயிர் தான் உண்மையாக இருக்கின்றது என்பது தான் நிஜம். நீங்கள் இருக்கிற இருப்பு உங்களுக்கு தெரியுது இல்லையா, அது இருக்கு. ஸோ இந்த பிரபஞ்ச காட்சிகள் மறைந்த பிறகு தான் வந்து அந்த மூன்று விதமான ஒளிகள், அதாவது லைட், மூணு விதமான ஜோதி வந்து உருவாச்சு. முதலில் ஒரு வெள்ளொளி, அதுக்கப்புறம் ஒரு பொன்னொளி, அதுக்கப்புறம் ஒரு செவ்வொளி உருவாச்சு. சரியா? அதுக்கப்புறம் தான் வந்து அந்த தெளிவுன்னு சொல்லக்கூடிய அந்த டிரான்ஸ்பரண்ட் லைட், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒன்றுமில்லாத இருக்கின்ற அந்த தெளிவு வந்து அப்போ தான் வந்து தெரிந்தது. சரியா? அப்போது ஏன் வந்து இரண்டு பட்ட நிலைகளில் தெரிகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு காரணமாக இருக்கின்ற ஒன்று என்னன்னா இந்த உடம்பு. இந்த உடம்பு இந்த உயிரை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுதுன்றது தான் உண்மை. வெளிப்புறத்தில் நடக்கிற மாதிரி எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கிறது என்பது தான் உண்மை. இந்த உடம்பில் இருக்கின்ற உள்ளே சென்று பார்த்த அந்த ஒரு பிரபஞ்ச காட்சியானது வெளியே தெரிவது காரணம் இந்த உடல்தான். எப்பொழுது இந்த உடலை மறைக்கச் செய்கின்றோமோ அப்பொழுதுதான் பிரபஞ்சம் என்பது நீங்கள், உங்களை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த உடல் என்ற ஒன்று உருவாகி கொண்டே இருக்கின்ற வரை இந்த இரண்டு பட்ட காட்சிகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். சரியா? அது மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளே போய் இந்த பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒன்றில் உங்கள் உணர்வை கரைத்து கொண்டே இருக்கும் பொழுது வெளியே நிகழும் அனுபவங்களும் மாறுபடும்.
இப்போ அந்த அன்பர் கேட்ட இரண்டாவது கேள்விக்கான பதில், அதாவது அவங்க கேட்டாங்க, நான் வந்து ஆறு அறிவு, அதெல்லாம் ரெண்டு அறிவு மூணு அறிவு, அதுவும் நானும் ஒன்றா, அதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது ரெண்டறிவு பிராணிக்கும் சரி, அஞ்சறிவு பிராணிக்கும் சரி, ஆறறிவாக இருக்குன்னு நமக்கும் சரி, எல்லாற்றுக்கும் பொதுவாக இருப்பது அந்த உயிர். சரியா? அந்த உயிர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிகிட்டு இருக்கீங்க, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பேசலை. சரியா? நீங்கள் உயிர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போது எல்லாத்துலேயும் உயிர் தான். இப்போது நீங்கள் ஒரு ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க, ஒரு வாஷிங் மிஷின் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன டார்ச் லைட் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் கரண்ட்டு போட்டிங்கன்னா ஒர்க் ஆகும். ஆனால் டார்ச் லைட்டு சின்னது, வாஷிங் மிஷின் பெருசு. அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் வேறு வேறு, டார்ச் லைட்டுடைய ஃபங்க்ஷன் வேறு வேறு. சரி, ஆனாலும் அதில் இருப்பது ஒரே கரண்ட்டு தான். அந்த மாதிரி இந்த உருவங்கள் வேறுபட்டு, அறிவுகள் வேறுபட்டு, அதனுடைய இயக்கங்கள் வேறுபட்டு இருந்தாலும் கூட அதில் இருக்கின்ற உயிரானது வந்து ஒன்று தான். அந்த ஒன்றே உயிராக எல்லாமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த உயிரானது வந்து தான். அப்போ இந்த பிரபஞ்சம் எதுக்குள்ளே இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கங்க. இந்த உயிருக்குள்ளே தான் இருக்குது, சரியா? அப்படின்றத நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்குங்க. நான் முன்னாடியே உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். குளத்துக்குள்ளே மீன் இருக்குது, பெரிய மீன் இருக்குது, சின்ன வகை மீன் இருக்குது, முதலை இருக்குது, உள்ளே வந்து நண்டு நத்தை எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே எதில் இருக்குன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது. இந்த மீனுன்னு சொல்கிறது ஒரு உருவம், முதலைன்னு சொல்கிறது ஒரு உருவம், எல்லாமே ஆனால் தண்ணிக்குள்ளே இருந்தாலும் அதுங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருந்தாலும் அது எல்லாத்தோட கான்டாக்டில் இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி தான். சரியா? அந்த தண்ணி தான் இறைபொருளாக இருக்கின்றது, அதுதான் உயிராக இருக்கின்றது. அதில் தான் நாமளே இருக்கிறோம். அதாவது இந்த உடம்புகள் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தினுடைய அண்ட சராசரங்களும் இந்த உயிருக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றத அப்போ தான் விளங்குச்சு. சரியா? ஸோ இதை வந்து கேட்ட அந்த கேள்வி வந்து அருமையான கேள்வி. அதற்கான விடை வந்து நன்றாக மறுபடியும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த வீடியோவை போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக புரியும். அப்போ உடல் இருக்கின்ற வரை அதாவது உடல்னா என்ன? எல்லை. அந்த எல்லை என்ற ஒன்று இருக்கின்ற வரைக்கும் ரெண்டாக தான் தெரியும். அதுதான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். உங்கள் உடம்பு தான் அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்றத, பிரபஞ்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்குள்ளே நீங்கள் கரைய கரைய என்ன ஆகணும், வெளியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். அப்போ எப்படின்னாக்கா, வெளியில் இருக்கிற ஆடு மாடு செடி கொடி எல்லாமே நீங்களாக இருக்கின்ற ஒரு உணர்வை நீங்கள் வந்து அப்போ பெற்றுக்கொள்வீர்கள். அதாவது இப்போ எப்படி சொல்லணுன்னா, உங்கள் உடம்பை வந்து உங்களுக்கு இருப்பது தெரியுது. அப்போ எப்படி ஆகிடும்னா, உங்கள் உடம்பு எல்லாமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கும். இந்த உடம்பு மட்டும் நீங்கள் இல்லை, பார்க்குற எல்லா உடம்பும் நாம் தான் அப்படின்றத ஆரம்ப கட்ட காலத்தில் உங்களால் உணர முடியும். அப்போது அங்கே வந்து அந்த ஒரு செடியை நீங்கள் கிள்னிங்கன்னா உடனே இங்கே உங்களுக்கு வந்து துடிக்கும். அதனால்தான் அந்த அன்பருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த வாழை இலையை பறிக்கும் பொழுது ஏற்பட்ட நிகழ்வு. ஏன்னா இந்த உயிர் வந்து அங்கே கலந்து இருக்குது அப்படின்றத அந்த உயிரில் நீங்கள் கலக்குறீங்க. அதாவது வள்ளல் பெருமான் முன்னாடியே சொல்லியிருக்கிறார், இது நாள் வரை யாம் இவ்வுடம்பில் இருந்தோம், இனி எல்லார் உடம்பிலும் புகுந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பில் இருக்கின்ற உயிரில் நான் கலந்து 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 இரண்டரை கலந்து ஒன்றாக ஆகிவிட்டால் இந்த உயிர் இருக்கும் எல்லா இடத்திலும் நான் இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உயிர் எல்லா ஜீவராசிகளிலும் இருக்குது. அப்போ நான் இங்கே கரைந்து விட்டேன் என்றால், நான் என்ற உணர்வை இங்கே கரைத்து விட்டால் அது எல்லாவற்றிலும் புகுந்து கொள்ளும் அப்படின்றத தான் உண்மையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இதை விட்டுட்டு வள்ளலார் வருவார் வள்ளலார் வருவார் அப்படின்ட்டு புரியாத தனமாக பேசி கொண்டிருக்கின்றீர்கள். ஏற்கனவே அவர் வந்து இங்கே தான் இருக்கிறார், உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சிக்காமல் தனியாக மறுபடியும் ஒரு உருவம் எடுத்து வரணும்னு நினைக்கிறது வந்து நம்முடைய அறியாமையை தான் குறிக்குது. சரியா? அதனால் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து ஆன்மீகத்தில் நிறைய இருக்குது. அதை நிறைய எடுத்து சொல்லணும். ஆனால் எடுத்து சொல்கிறதுக்கான நேரமும் காலமும் பத்தலை. சரியா? இதை வந்து இதோட இந்த பதிவுக்கான விளக்கத்தை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.